ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Traders YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, F I Is bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கான இந்த வீடியோவில் ஆயில் இண்டியா பற்றின ஒரு சூப்பரான அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். ஆயில் இண்டியா ரீசெண்டாக போனஸை வந்து அறிவிச்சிருந்தாங்க டூ is to one அப்படின்ற ரேஷியோவில். இதன் மூலமாக ஜூலை ரெண்டுக்கு முன்னாடி வாங்கின எல்லா இன்வெஸ்டர்ஸ்க்கும் ரெண்டு பங்கு வச்சுருந்தீங்கன்னா ஒரு பங்கு உங்களுக்கு போனஸாக கிடைக்கும். ஸோ இனி புதுசாக வாங்குறவங்க வாங்க வேண்டாம். காரணம், அதோடைய ரெக்கார்டு டேட் வந்து தீர்ந்துடுச்சுங்க. ஸோ இப்போது வாங்கினாலும் உங்களுக்கு போனஸ் அப்படிங்கிறது கிடைக்காது. ப்ரைஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும்போது உங்களுடைய போர்ட்ஃபோலியோ நெகட்டிவ்ல தான் காமிக்கும். அப்புறம் கூடவே பார்த்தீங்கன்னா மார்கன் ஸ்டான்லி முப்பத்தி மூணு சதவீதம் இந்த பங்குகள் உயர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டிருந்தார். இதனால் இந்த நிறுவனத்துடைய பங்குகள் வெள்ளிக்கிழமை பதினோரு சதவீதம் உயர்ந்து ட்ரேட் ஆச்சு. டோட்டலாக போன வாரம் மட்டும் இருபத்தஞ்சு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குங்க இந்த பங்கு. ஸோ இப்போ நிறைய பேரோட மனசில் என்ன டவுட் இருக்குன்னா, லாங் டேர்முக்கு இதை வாங்கலாமா, ஒரு ஐஆர்எஃப்சி, இர்கான், ஒரு ஐஆர்சிடிசி மாதிரி ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் இந்த நிறுவனத்துடைய பங்குகள் கொடுக்குமான்ற ஒரு டவுட் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதுக்காக தான் ஃபண்டமெண்டல் அப்புறம் இந்த ஃபினான்ஷியல் மெஷர்ஸை பார்த்து ஏதாவது வாய்ப்பு இருக்கான்றதை பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு டெக்னிக்கலாக பார்த்துருவோம். இந்த நிறுவனத்துடைய பங்குகள் ஐபிஓலேருந்து வந்ததுக்கப்புறம் இரநூத்தி பத்து அப்படின்றது ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக இருக்குது. இந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனை டச் பண்ணதுக்கப்புறம் மீண்டும் ஒரு நாலு வருஷம் கழிச்சு தான் அந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனை டச் பண்ணுது. ஸோ டச் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் பிரேக் அவுட்லாம் எதுவும் கொடுக்காம மறுபடியும் அதெல்லாம் பாதத்துக்கு வந்துச்சு இந்த பங்கு. ஸோ அதுக்கப்புறம் புது புது நியூஸஸ், புது புது மெஷர்ஸ், இதன் மூலமாக ஆயில் இண்டஸ்ட்ரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போச்சு. அதில் I O C, B P C L, O N G C and Oil India இந்த எல்லா நிறுவனத்துடைய பங்குகளும் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து இப்போ ஒரு நல்ல நிலமையில இருக்குது. ஒரு காலகட்டத்தில் இந்தியன் ஆயிலுடைய பங்குகள் அறுபத்தி அஞ்சு ரூபா அறுபது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருந்த நிலையில் இப்போது கிட்டத்தட்ட ஒரு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ்க்கு மேலே கொடுத்துருக்கு. ஓஎன்ஜிசியும் அப்படி தான், அதே மாதிரி தான் ஆயில் இண்டியாவும். ஸோ ஆயில் இண்டியாவை புதுசாக நீங்கள் பார்க்க வேண்டிய எந்த விதமான ஒரு பிளாக் மார்க்கும் இல்லை, சரிங்களா? இந்த நிறுவனத்துடைய பங்குகள் முதல் பிரேக் அவுட் எப்போ கொடுக்குதுன்னா, ஐபிஓ ரிலீஸ் ஆகி பதிமூணு வருஷம் கழிச்சு டிசம்பர் பதி பதினெட்டாம் தேதி கொடுக்குது. ஸோ அந்த கன்ஃபர்மேஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன கன்சல்டேஷன் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது சத நூற்றி நாற்பத்தி நாலு புள்ளி ஒன்பது சதவீத ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. ஏறத்தாழ நூற்றி ஐம்பதுன்னு வச்சுக்கலாம்.
ஸோ இப்போது இதோட ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகமாக தாங்க இருக்குது. பட் இதோடைய ஃபினான்ஷியல் ரேஷியோஸ் அண்டு பிஸ்னஸை வச்சு பார்க்கும்போது இன்னும் நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதா நமக்கு தெரியுது. என்னென்னா இதனுடைய பிஇ ரேஷியோ பாருங்கள். அதாவது பிஇனா பி ப்ரைஸ் டு இயர்னிங்ஸ். இந்த நிறுவனம் ஒரு பங்குக்கு வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, அந்த சம்பாத்தியம் வந்து அந்த ஸ்டாக்குடைய மதிப்பில் ஆட் ஆயிருக்கா அப்படின்றது மாதிரி ஒரு கம்பேரிஷன், ஓகேங்களா? ஸோ இது வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தா தான் புரியும். ஸோ இந்த ப்ரைஸ் டு இயர்னிங்ஸ் ரேஷியோ பார்த்தீங்க அப்படின்னா வெறும் டுவெல் பாயிண்ட் செவனாக இருக்குது. ஆனால் இதுவே நீங்கள் வந்து பாரதி ஏர்டெல், ரிலையன்ஸ், மற்ற பிஎஃப்சி, ஐஆர்எஃப்சி இந்த மாதிரி பங்குகளை பார்க்கும்போது அது வந்து குறைஞ்சது ஒரு முப்பது முப்பத்தஞ்சுக்கு மேலே இருக்கும். அது வந்து ஓவர் வேல்யூட் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த பன்னிரெண்டு அப்படின்றது ஒரு அருமையான ஒரு என்ட்ரி. லாங் டேர்முக்கு நீங்கள் கன்சிடர் பண்ணும்போது இந்த ரேஷியோ வந்து நல்ல பொட்டன்ஷியல் இருக்கிறத நமக்கு காமிக்குது. இந்த நிறுவனத்துடைய பிஸ்னஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா crude oil to natural gas, liquefied கேஸ்னு எல்லா விதமான இந்த ஆயில் ஓரியன்ட் பிஸ்னஸில் இவங்க இருக்காங்க. இவங்களுடைய பேர்ஷன் பார்க்கும்போது Indian Oil, O N G C, Hindustan Oil Exploration, Deep Industries, Asian Energy, Ceylon Deep எனர்ஜின்னு எல்லாருமே உங்களுக்கு பெருசாக இருக்காங்க. இந்த நிறுவனங்களுடைய ப்ராஃபிட்டை வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது ஒரு அளவுக்கு நல்ல ஒரு நிலமையில தாங்க இருக்குது. இந்த நிறுவனத்துடைய பங்குகள் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு ஆறு சதவீதம் லாஸ்ட் குவார்ட்டரில் ப்ராஃபிட்டை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஓஎன்ஜிசி இருபத்தி எட்டு புள்ளி எட்டு சதவீதத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா முந்நூறு நானூறுன்னு பண்ணியிருக்கும் போது இவங்க கம்மியாக தெரிஞ்சிருந்தாலும் அந்த ஒரு சேல்ஸ் அண்டு ப்ராஃபிட் இன் ருபீஸ்ன்னு பார்க்கும்போது சுமார் பதினோராயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் ஓஎன்ஜிசி பண்ணியிருக்காங்க. ஆயில் இண்டியா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியாக பதிவு பண்ணியிருக்காங்க. இதில் நீங்கள் இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும், அதுதான் பிஇ ரேஷியோ. இது இந்த பட்டியலில் இருக்கிறதுலையே ரெண்டே ரெண்டு நிறுவனத்துடைய பங்குகளுடைய பி ரேஷியோ கம்மியாக இருக்குது. ஒன்று ஓஎன்ஜிசி, இன்னொன்று ஆயில் இண்டியா. இதில் ஓஎன்ஜிசி பார்க்கும்போது முந்நூற்றி அஞ்சு ரூபாயில் ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட் வந்து கொடுத்துருக்கு. ஸோ இந்த வீடியோவில் பார்க்குறவங்க ஓஎன்ஜிசியும் போய் ஒரு கிளான்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்கிற வாய்ப்பை தவற விடாமல் இருப்பீங்க. இப்போ ஆயில் இண்டியா பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சேல்ஸில் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்களுடைய இன்வெஸ்டர் லிஸ்ட் லிஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கிட்ட ஐம்பத்தி ஆறு சதவீதம் ஸ்டேக் இருக்குது. எஃப்ஐஐஸ் ஒன்பது புள்ளி மூணு சதவீதம் ஹோல்டு பண்ணுறாங்க. டிஏஎஸில் லாஸ்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் புதுசாக வாங்கியிருக்காங்க. ஒருத்தர் கோடக் ஈக்விட்டி, இன்னொருத்தவங்க டிஎஸ்பி ஃப்ளெக்ஸி கேப். ரெண்டு பேரும் one point six and one point four percentage ஸ்டேக்கை இன்னுமே ஹோல்டு பண்ணிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா Indian Oil four point nine percentage stake வச்சிருக்காங்க. Bharat Petroleum two point four, Hindustan Petroleum two point four. So investors பட்டியலும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமாக இருக்குது. லாஸ்ட் குவார்ட்டரில் இவங்க பண்ண சேல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே கொடுத்துருக்காங்க.
ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின், அதாவது நூறுரூபா செலவு பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு நூறுரூபாய்க்கு உங்களுக்கு முப்பத்தி ஒன்பது ரூபா வந்து ஒரு ப்ராஃபிட் மார்ஜினாக இருக்குது. So which is very good in rupees. Net ப்ராஃபிட்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கோடியில இருந்து இப்போது ஏழாயிரம் கோடி வரைக்கும் அவங்க ப்ராஃபிட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோத் பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. இபிஎஸ் ஏர்னிங் பர் ஷேர் அப்படின்னு பார்க்கும்போது முப்பத்தி எட்டு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசாவாக எங்களுடைய ஏர்னிங் பர் ஷேர் இருக்குது. பட் லாஸ்ட் இயரில் இது ஐம்பத்தி மூணு ரூபாயே இருந்தது குறிப்பிடத்தக்கது. டிவிடெண்ட் பேட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட dividend yield twenty seven percentage ஆயிருக்கு இந்த நிறுவனத்துக்கு. And sales growth, compound K profit growth எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அஃபெக்டபுளாக இருக்கும். காரணம் இது வந்து க்ரூட் ஆயிலை பேஸ் பண்ண ஒரு கம்பெனி இல்லைங்களா? அதனால் குளோபல் லெவலில் வர மாற்றங்கள் எல்லாமே இதோடைய பிஸ்னஸில் ரிஃப்ளெக்ட் நடக்கும். ஸோ ரிஃப்ளெக்ட் ஆகும்போது க்ரூட் ஆயில் ப்ரைஸ் வந்து விலை அதிகமானாலும் இல்லை குளோபல் டென்ஷன் இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ராஃபிட் மார்ஜின் கொஞ்சம் கம்மியாகிறது, அதிகமாகிறது, இந்த மாதிரி எக்ஸ்பென்சஸ்லாம் அதிகமாக இருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த கம்பெனியில் ஏதாவது ஒரு ப்ராஃபிட் பாசிட்டிவ்னஸ் இருக்கான்னு பார்ப்போம். காமனாக இதோட ஒர்க்கிங் கேபிட்டல் ரெக்குவயர்மெண்ட்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. Company is maintaining healthy D dividend நல்லா கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு லாங் டேர்முக்கு நல்ல பங்கான்னு கேட்டிங்கன்னா நல்ல பங்கு தாங்க. இதை நீங்கள் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் வாங்கலாம். அதே ஜென்ரல் டீட்டெயில்ஸ் பார்க்கும்போது மார்க்கெட் கேப் தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கோடியாக இருக்குது. புக் வேல்யூ இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு ரூபாயாக இருக்குது. ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனத்துக்கு ரொம்ப முக்கியம். அந்த வகையில் பதினேழு புள்ளி ஏழாக ஆர்ஓசிஇ இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பதினெட்டு புள்ளி ஒன்றா இருக்குது. ஃபேஸ் வேல்யூ பார்த்தீங்கன்னா பத்தாக இருக்குது. இது வரைக்கும் இந்த பங்கு டிவிடெண்ட் அறிவிக்கப்படலை. பட் போனஸ் வரும். ஸோ போனஸ் வரும்போது ப்ரைஸ் அட்ஜஸ்டபிள் ஆகும். ஸோ இன்னொரு தடவை டெக்னிக்கலி வேறு ஏதாவது என்ட்ரி இருக்கான்றதை பார்ப்போம். ஸோ டெக்னிக்கல்ஸ் பொறுத்து பார்த்தீங்கன்னா இப்போது நல்லாவே உயர்ந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கா இந்த பங்கு இல்லைங்களா? ஸோ வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு வெயிட் பண்ணிங்கன்னா ப்ரைஸ் அட்ஜஸ்டபிள் ஆகும். ப்ரைஸ் அட்ஜஸ்டபிள் ஆகும்போது மறுபடியும் புது ரெசிஸ்டன்ஸ் உருவாகும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது நானூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் லைனாக நமக்கு தெரியுது. பட் இந்த போனஸ் வந்ததுக்கப்புறம் இந்த ஆவரேஜ் ப்ரைஸே நானூற்றம்பது ரூபா நானூற்றி அறுபது ரூபா இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இப்போ இருக்கிற சப்போர்ட் லெவல்ஸ் மாறுபடும். பட் ப்ரீவியஸ் ப்ரைஸஸ் எல்லாமே ஆவரேஜாக இருக்கிறதுனால லைன்ஸ் வந்து சேம் இண்டிகேஷன் தான் கொடுக்கும். பட் ப்ரைஸ் அண்ட் வேல்யூவில் மட்டும் மாறுபாடுகள் இருக்கும். சரிங்களா? ஸோ இதனால் நீங்கள் வந்து ரேலியை மிஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு பயந்து இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து உங்களுடைய ஓன் ரிஸ்க். நீங்கள் இன்னொரு தடவை என்ன அனாலிசிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பை பண்ணுறது நல்லது. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். Thanks for watching and tata, bye.